சரணம் அம்மா தாயே.
வாழ்ந்திருப்பீரப்பா. தர்மராஜா,
ஓ உமைய பாதம் ஓ தாயாரே சரணம் அம்மா தாயே.
பீமசேனா, வாழ்ந்திருப்பீரப்பா.
ஓ பாதமே சரணம் அம்மா தாயே.
வாழ்ந்திருப்பீரப்பா.
அம்மா தாயே.
வாழ்ந்திருப்பீரப்பா. தர்மா,
ஓ உமைய பாதம்
வாழ்ந்திருப்பீரப்பா.
ஓ அடியாரே நான் பாடினேன் தாயே. அந்த பாதாரே பணியா உட்பட்ட மாலர்
வாழ்ந்திருப்பாய்.
அம்மா தாயே.
அர்ஜுனா,
ஒரு நடிகாரே பணியா நான் பணிந்தேன்.
ஆகட்டும் தர்மா. தர்மநந்தனா, பீமா, அர்ஜுனா.
அம்மா அம்மா தாயே.
ஏனென்றால் தருமன் மேமணி மதிய நாங்கள் சகாதேவன் சொல்லக்கூடிய ஐவர் ராஜர்களுமே
ஆ சரிப்பா. ஆ
தாயை நிச்சயித்து படலமான வாசாரி மலர்களை கொய்து உடைய பாதாரத்தை வியாபாரமாக நமஸ்கரித்தேன் தாயே.
சரிப்பா. சரி. அர்ஜுனா,
கக்க புக்கு கக்க புக்குன்னு சிரிக்கிறாங்க.
பீமசேனா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பீர் தெரியுமா?
அம்மா. ஆ
ஆகட்டும் ஆசீர்வாதம் அளியுங்கள் தாயே.
எப்படி அம்மா தாயே?
கண்ணே என் பாதமதி. தர்மா, பீமா,
அம்மா தாயே.
கண்ணே நீ பணிந்ததால
ஆகட்டும் தாயே.
நீயோ என்று சுகம் கண்மணி வாழ்ந்திருப்பி.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
பீமா, எந்த திருமணியோ கண்மணி,
அம்மா தாயே,
கண்ணே நீ பணிந்ததாலே நீங்க என்று சுகம் கண்மணி வாழ்ந்திருப்பி.
அப்படியே ஆகட்டும்.
கண்ணே எந்த பாதம் பணிந்ததாலே நீங்க என்று சுகம் வாழ்வாயப்பா.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
என் திருவடியோ பணிந்ததாலே திருவடியோ பணிந்ததாலே நீங்க சுகமாக வாழ்ந்திருப்பீர். மக்களா மக்களா,
அம்மா ஈண்டவளே மாதா.
ஆ
இந்த தாயினுடைய பாதத்தை பணிந்தபடியால் பார்ப்பெற்ற நான் இந்த பூ உலகிலே என்றும் சீர சிறப்பு செல்வாக்காக வாழ்ந்திருப்பீரப்பா.
ஆ ஆ இருந்தாலும் அண்ணா, அந்த புறத்தே தம்பியை அதே சீக்கிரமா வரவழைத்தீர்களே, என்னன்னா
ஆ தம்பி,
என்னம்மா காரணம்?
காரணம்?
என்ன காரணம்?
அப்படியா? என்ன விஷயம் கேட்கிறாயா?
என்னப்பா விஷயம்?
என்னடா அம்மா,
ஆ மகனே,
அவனுக்கு
என்னப்பா சொல்ற? ஆகட்டும் தர்மா.
மக்களா,
அண்ணன் தம்பிங்க அனைவரும் வேலுமே இருக்கிறோம்.
அம்மா
உங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
கண்மணியே, அஸ்தினாபுரத்தில் இருந்து
ஆ
ஆ
ஒரு நிருபகம் ஒன்று வந்திருக்கிறது.
அத்தினாபுரத்துல நிருபகம் வந்திருக்குதா?
ஆமாப்பா.
என்னம்மா நிருபகம்?
உன் பெரியப்பா என்னவென்று எழுதியிருக்கிறார் தெரியுமா?
ஆ
என்னவென்று?
அஸ்தினாபுரத்தில் புதுமுனை புகுவிழா என்று சொல்லி
ஆ
சரி, அப்படியா?
நமக்கு நிருபம் எழுதியிருக்கிறார்.
ஓஹோ,
அதனால
ஆ
அந்த புதுமனை புதுமையா வந்து பார்க்கணும்னு நம்மள நிருபகம் அனுப்பியிருக்காங்க.
ஐவ பஞ்ச ஐவ பஞ்ச பாண்டவரும் அவருடைய தாயாக விளங்கக்கூடிய குந்தாதேவியும்
சரி,
ஆ
அந்த புதுமுனை புகுவிழாவிற்கு வர வேண்டும் என்று நிருபகம் எழுதியிருக்கிறார்.
ஆ ஆ
அந்த நிருபத்தை உங்களிடம் சொல்வதற்காக தான் உங்களை அழைத்தேன். நம்மள அஸ்தினாபுரம் செல்லலாமா?
அப்படியா?
புதிதாக கட்டப்பட்ட அரண்மனைக்கு இளவரசி பஞ்ச பாண்டவர்களோ தாயாக வட்ட குந்தாவாதேவியோ வர வேண்டும் என்று சொல்லி அந்த நிறுவனத்தில் எழுதியிருக்குதா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆமாப்பா.
அப்படியா?
தாயே
புகுமனை புகுவிழா என்று சொல்லி
ஆ
புன்னர்சனை என்று அனைவர்களையுமே ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் வரவழைத்திருக்கிறார்.
ஆ ஆமாப்பா.
அண்ணா, ஆ
அப்படி இருந்தாலும் நான் சொல்லுவதா இருந்தா
ஆ
உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
என் தம்பியினுடைய அவனுடைய அபிப்பிராயம் வேணும்னா
ஆ பீமச்சேனா,
ஆ அம்மா ஆ
தர்மராஜன் தர்மராஜன் உரைக்கிறார். நான் என்ன சொன்னாலும் ஒத்துக்குவோமா?
ஆ
தம்பிமாரோடைய அபிப்பிராயம் என்னன்னு கேக்குறாங்க.
அம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் துரியோதனா வட்டவன் சூழ்ச்சிக்காரன்.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணா, ஏதாவது சூழ்ச்சி செஞ்சு விடுவான், நம்ம போகவே கூடாது.
ம் தம்பி ம் அப்படியா?
ஆ
ஒரே பிடிவாதம் அஸ்தினாபுரம் வேண்டாம்.
ஆமா,
கோடான கோடி வஞ்சகம் செய்திருக்கிறான்.
எத்தனையோ வஞ்சகம் செஞ்சுக்கிறான்.
கொஞ்சம் நஞ்சமா எத்தனையாட்ட நமக்கு எத்தனை துரோகம் எத்தனை வஞ்சகம் செஞ்சிருக்கிறான்.
ஆ
நம்மளை கொஞ்சம் நஞ்ச பாவமா படுத்தின அந்த சண்டால துரியோதன
அப்படியா?
உன்னுடைய அபிப்பிராயம் என்ன?
எனக்கும் வரத்துக்கு விருப்பமே இல்லம்மா,
ம் அஸ்தினாபுரம் செல்ல விருப்பம் இல்லை.
ஆய் ஆமா
விருப்பம் இல்லை.
மகனே தர்மராஜா,
அம்மா.
ம்
பாண்டவர் ஐந்து பேர் ஐந்து பேர்களுமே வர விருப்பமில்லை என்று சொல்கிறார் அப்பா.
அப்படின்னா இருந்தாலும் இருந்தால் சாஸ்திரத்தே மிகுந்தவன் சகாதேவன்.
ஆ
ஆ அவன் பாணியை பேர்ல.
சரி, வேண்டாம், நான் வர
ஆ ஆ
அதனால அனைவற்ற பேருமே விசாரிக்கும் போது
ஆ
ஆ
ஒருவருமே வேண்டாம், அங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆ
என்னுடைய விருப்பம் என்னென்றால், பங்காளிங்க அடிபடலாம்,
எப்படி?
ஆ
ஆ ஆ
உதப்படலாம்.
சரி. ஆ
அதனால ஒரு நாளைக்கு பங்காளிங்க ஒற்றுமையா போனாலும் போலாம்.
ஆமா,
சரி
அதுக்காக அண்ணன் அரவணை செல்கிறார் என்றால் அதை நான் போய் பார்க்க வேண்டும் என்று என்னுடைய விருப்பம்.
ஆ
அண்ணா, நீங்க சொல்றீங்க ஆசைப்பட்டீங்க.
ம் ம்
இதுக்கப்புறம் நீங்க சொன்ன பிரகாரம் நாங்க மருத்துவ பேச போறோம்.
ஆகட்டும் அர்ஜுனா.
அதனால ஒன்னு இடத்திலே கெதை இருக்குது, ஒன்னும் எதுவுமே செய்ய முடியாது.
ஆ ஆ தம்பி இடத்துல வில்லே இருக்கிறது.
என்னிடத்தில் வில் இருக்கின்றது.
காண்டீபம் இருக்குது.
ஆ
ஒரு பானத்தை தொடுத்தா ஒன்று நூறா பிரியும், நூறு ஆயிரம் ஆகும், ஆயிரமே லட்சம் ஆகும், லட்சமோ சதாசகம் ஆகும், பல கோடி பானமாக பிரியும்.
ஆ
ஒரே பானத்தை தொடுத்தீங்கன்னா அப்பேர் இந்த காண்டீபம் ஓங்கிட்டு இருக்குது.
உண்மைதான். ஆ
இத்தனையும் இருக்கும்போது
நாம இருவர் ரெண்டு பேருக்கும் நாங்க இருக்கோமோ, உங்களுக்கு என்ன வந்துருங்கிறீங்களா?
ஆ அப்படின்னா நமக்கு எதுவுமே வராது.
ஆ ஆகட்டும் அண்ணா.
அலட்சத்துக்கு நான் போய்
அடுத்து
நம்மளையும் மதித்து நம்மளை அழைத்திருக்கிறார்கள்.
ம்
நம்மளை அழைத்த செய்திக்கு நாம் போயிட்டு வர்றதுதானே நல்லது.
ஆ ஆகட்டும், வாங்க போய் பார்க்கலாம்.
அஸ்தினாபுரம் செல்லலாமா?
வாங்க போலாம்.
புறப்படுங்க.
ம்
கண்ணே நீ வாங்கலாடா மக்கள் எல்லாம். கண்ணே நீ வரிசையாக எந்தீரடி என் மக்களா.
அப்படியா?
கண்ணே நீங்க நேர்மையுடன் நடந்து வாங்க. கண்ணே என் குணமுள்ள பாண்டவரே என் மக்களா. போகலாமா? போப்பா போகலாம்.
ஆ தம்பி வீமா.
வா போலாம்.
கண்ணே என் பிறகே நாமல் ஐவருமே ஐவ பஞ்ச பாண்டவரும் உன் தாயாகப்பட்ட நானும் அஸ்தினாபுரம் வந்து விட்டோம்.
அம்மா. ஆ ஆ சரிம்மா.
அஸ்தினாபுரம் வந்தாலும் சந்திக்கணும் அல்லவா?
ஆ எங்க துரியோதன காணமே?
ஆமா, எங்க எங்க துரியோதன காணோம்?
துரியோதனன் சந்திக்க வேண்டும் அல்லவா?
ஏன்னா நான் வந்து நம்ம எதிர்கொண்டு வரவழைத்தமே
துரியோதனா
பெரிய தாயே அண்ணா பீமா
தம்பி துரியமன்னா.
ஆ அண்ணா துரியோதனா.
அண்ணா.
ஆ வாழ்ந்திருப்பீரா?
வாழ்ந்திருப்பீர். அப்படியாகட்டும் அப்பா.
இருந்தாலும் என்னுடைய தந்தையின் வார்த்தைக்காக வேண்டி
ஆ
ஆ
ஆ
இன்று புதுமனை புது புகுவிழாவுக்கு
ஆ
ஆ
யாவற்று பேர்களும் அன்புடன் வந்திருக்கிறீர்.
ஆ
ஆமாப்பா,
அதற்கு பணிவான வந்தனங்கள் இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
ஏதோ எங்க அண்ணன் கோபப்பட்டாருன்னு வந்துருக்குறேன்.
அப்படியா
அப்படியா?
ஆமா.
அண்ணா
இருக்கட்டும். இருந்தாலும் எனக்கு
அண்ணா? சொல்கிறேன் அண்ணா.
ஏய் விஜயா, ஏய் வீடியோ ஓடிட்டு பைத்தியக்காரா.
அங்க நாமோ தம்பி எனக்கு எத்தனை தம்பி துரியமன்னா
அண்ணா தர்மநந்தனா
எழுதின நிருபத்தை அனைத்துமே நாங்க வாசித்து பார்த்தோம்.
அண்ணா துரியோதனா
தம்பி
எது கூப்பிட்ட?
என்ன சமாச்சாரம்?
கொஞ்சம் பொறு,
தம்பி எங்க வந்திருக்கிற, யாருக்கிட்ட பேசுறேன்னு பேசு.
அண்ணா
நேரங்காலம் வரட்டும்.
சரி, நீ நீ சொல்றதெல்லாம் அமைதியாக்குறேன் நானு.
நீ சொல்றதுனால அமைதியா போறோம்.
தம்பி போ, அங்க போ, போய் சில்லறையோடு சேரு, போ
இல்ல தூங்குறீங்களே அடி போட்டு வரையிரு.
சில்றையா?
போ போ.
டேய் என்ன சில்றைங்கிற நம்மள?
மக்களா, என்னதான் இருந்தாலும் நான் பெற்ற பிள்ளை வேற இல்ல, நீ பெற்ற பிள்ளை வேற இல்ல.
ஆமா சிறிய தாயி,
என்னதான் இருந்தாலும் கோபம் இருக்கக்கூடாது. பீமா இங்க வா கண்ணே. அர்ஜுனா,
உங்க பசங்கிட்ட சொல்லுங்க.
அம்மா
என்னதான் இருந்தாலும் வந்த இடத்துல கோபத்தை காட்டக்கூடாது.
அண்ணன் பே
ஆத்திரம் அருமைக்கு சத்ருவு.
ஆமா, எதிராளியாக இருந்தாலும் நம்மளை அழைத்து நம்மளை மதித்து கூப்பிட்டு இருக்கிறாங்க.
அண்ணன் பேச்சு ஆமா. ஆ அப்படியா?
அமைதியுடன் இருங்கப்பா, பொறுமை காலுங்க.
ஆகட்டும்.
ஆனா
அர்ஜுனா,
புதுமனை புகுவிழா என்று சொல்லி உங்களை எதற்காக விழிச்சேன் தெரியுமா?
ஆ எதற்காக?
ஏன்னா ஒரு அரண்மனை கட்டினா ஒரு அரண்மனை கட்டினா
ஆ ஏங்க வா, ஏங்க வா.
ம்,
அதிலே உடன் பிறந்தவர் யாரையும் இருக்க வேண்டும்.
ஆ
அதனால வேண்டி உங்களை என்னதான் பகையா இருந்தாலும் உங்களை வரவழைத்து ஒரு வாய் சாப்பாடு உணவருந்தி இந்த புதுமனை புகுவிழாவை சிறப்போடு மகிழ்ச்சி செய்து வைப்பீர் என்று சொல்லி உங்களை வரவழைத்திருக்கிறேன்.
உண்மைதான். ம், சரி. ஆ, ம், அப்படியா?
அதனால நீங்கள் வந்ததனால் மனமகிழ்ந்தேன் மிகவும்.
ம், ஆ
அதனால சற்று ஐவர்களும் என் சிறிய தாய் இந்த குந்தமாதேவியோடு ஆறு பேர்களும் அமருங்கள்.
ஆ
ஆ
ஆ
நான் வயிறார உங்களுக்கு பால் பதார்த்தங்கள் இருக்கிறது, அதை போட்டு சாப்பிடுங்க.
தம்பி, இன்றைக்கு தான் உனக்கு நல்ல குணம் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா என்ன நினைச்சிருங்க, நான் பிறந்த நாள் முதலா வளர்ந்த நாள் வரை உங்கள் மீது பேரன்பு கொண்டிருக்கிறேன்.
ஆ, அப்படியா?
உங்களை உங்களை கொல்ல ஆசை உங்க எனக்கு என் மேல.
தர்மநந்தனா, என்னதான் இருந்தாலும் என்னோட அக்காவுடைய பையன், என்னதான் எதிராளியா இருந்தாலும் அவனுக்கும் பாசம் இல்லாம போகுமா?
ம்,
நாட்டுக்காக தான் சண்டை போடுவானே தவிர என்னதான் இருந்தாலும் அவனும் என் மகன் தானே. நமக்காக சாதம் பரிமாறலாம் தானே கூப்பிடுறான்.
சரி சரி. ம், ஒரு இடத்துல சண்டை வர வேண்டியதுதான்,
ஒரு இடத்துல
தர்மநந்தனா
அப்புறம் சமாதானமாக போக வேண்டியதுதான்.
சமாதானம் பண்ண வேணும்.
அண்ணா, அங்கும் பங்காளிகள் சண்டை எப்பொழுது வேணாலும் வரும்.
ம்
ஆனால் கூடினால் எப்பொழுதும் யார் வந்தாலும் எதிர்த்து நிற்கலாம். அதனால தான் உங்களை வரஞ்சி வரவழைத்திருக்கிறேன்.
ம்
ஆகட்டும் அப்பா.
உங்களால எனக்கு பெரிய சந்தோஷம் இருக்குது இன்னைக்கு.
உங்களை விடுற மாதிரி இல்ல.
ம் ம்
நான் இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு ஒன்றும் விடுறதே இல்லை. நான் இன்னைக்கு
நீங்க சாப்பிடுறீங்க
இல்லை இல்லை இல்லை,
ஆறு பேர்த்தையும் நான் வச்சு செய்ய போறேன்.
என்ன?
என்ன
இல்லைங்க, சாப்பாடுலாம் வெளியே வெளியே வச்சு வச்சிருக்கிறோம்ல, அதெல்லாம் கொண்டு வந்து போட்டு அந்த வீம இருக்கிறான்ல.
ஆ, தம்பிக்கு ஒரு இடுக்கம்னா நாங்கள் ஐயூர் பஞ்சு பாண்டு பார்த்துட்டே இருப்போம்.
ஆ யா நண்பா, ஏப்பா சுந்தரமூர்த்தி நண்பா வாங்க.
ஓ ஓ ஏப்பா ஏங்க
தம்பிமார்கள் வந்திருக்கிறார், அண்ணன் தர்மநந்தன் வந்திருக்கிறார், பெரிய தாய் குந்தமாதிரி வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
இவர் யாவற்று பேர்களையும் போறோம்னு சொன்னா கூட விட்டு விடாத.
ஐயோ நான் விடுவோமா?
யாரு
அஷ்டாபுரம் வந்தவங்க மறுபடியும் திரும்பி போவாங்களா?
அப்படின்னா போக முடியாதுங்கிறீங்களா?
அஸ்னாபுரம் வந்து
இல்ல உங்களை இங்கேயே வச்சிருக்கலான்னு ரொம்ப நாள் ஆசை மன்னனுக்கு.
நானே
நீங்களே போறேன்னு நினைச்சாலும்
ஆ
விடமாட்டேன்.
இவர் விட மாட்டாரு.
ஏண்டா அப்ப எனக்கு சலுகையெல்லாம் இங்க இருக்கும்போது நாங்க
சாமி வா கண்ணே அர்ஜுனா வா கண்ணு.
ஆமா, இன்னைக்கு நீங்க சாப்பிடுறீங்க,
எதுக்கு போகணும்?
ஆமா,
ஏதோ பேசுவதெல்லாம் குதர்க்கமாகவே பேசுகிறாயே
ஒரு குதிரைக்கும் இல்லம்மா.
அதானே சாப்பிட்றீங்கன்னு சொல்றாப்புல.
நம்மளை பார்த்தா அப்ப எங்களை நம்பலையா நீங்க?
அப்ப எங்களை பார்த்தா
பீமா.
போய் அம்மா
எது பேசினாலும் குதர்க்கமாக பேசுறான், வந்து என்னன்னு கேளு.
டேய் டேய் டேய்
என்ன பேசிக்கிட்டு என்ன என்ன
ஏன்டபடி திரியிறாரு?
டேய் டேய்
என்னங்க?
அப்ப ஏப்பா துரியன் தம்பி துச்சோரம் என்ன பண்ணுவான்?
டேய் டேய் பீமா, டேய் பீமா,
புளி போட்டு புளி போட்டு துர்ச்சாதனா
புலி போன்ற துர்ச்சோதனை.
துர்ச்சாதனா அவனை கூப்பிடு, குண்டாடுறா
அடுத்தால பாக்குறியா? குண்டா குண்டாடுற குண்டோதரை
குண்டாதர குண்டாதர கூப்பிடு அவனை.
குண்டாடுற கூப்பிடு.
குண்டோதரா,
ஏ குண்டாதரா,
டேய்
ஏ குண்டோதரா, இங்க வாடா.
ஏய் வா.
வாடா போ.
சாப்பாடெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிறியா? என்னென்ன சாப்பாடு செஞ்சு இது அடிக்காத
ஏ என்ன அப்படியா? ஓ இந்தாடவா. எப்படி?
என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்க?
டேய் என்ன சாப்பாடு பண்ணி வச்சுக்கிறீங்க?
எல்லாமே மறந்து போச்சு.
நாய்க்கறி பூனை வறுவல்.
ஆ
ஏன் அப்படி நாய்கறியா?
நாய்கறி பூனை வறுவல்.
யாருக்கு நாய்கறி?
போ போ போயிட்டு போ.
டேய்
எங்க போறியோ போயிட்டு வா.
அட நாய்க்கே தெரியாது.
டேய்
போயிட்டு வா டக்குனு.
இங்க வாடா.
வாடாங்க, டேய் வாடாங்க, வாடா
போயிட்டு வா டக்குனு. போயிட்டு வா. டேய் விடுங்க விடு விடு விடுங்க சார் விடுங்க சார். நீ போயிட்டு வா.
போடா சாமி,
ஆ தம்பி துர்ச்சாதனா
எல்லாம் தயாரா இருக்குது, உள்ள வந்தா குடுக்குறோம்.
ஆகட்டும் அப்பா,
பாண்ட
ஆ சரியாகட்டும்.
டேய் ஏய் இருமா அம்மா, அம்மா இருமா அம்மா.
தங்கள் விருப்பம் தாயம் போடுங்க.
உள்ள உள்ள அனுப்புங்க.
என்னது உள்ள வந்து
ஏப்பா டேய், சாப்பாடு தயாரா?
ஏங்க உள்ள அப்படியே அனுப்புங்க, வாயை திறந்துட்டு வர சொல்லுங்க.
வாங்கப்பா.
என்ன அவன மாதிரி வந்துட்டு வர சொல்லு.
ஏங்க இந்த பீமனி அர்ஜுன் மட்டும் இல்ல, சைஸா வாயை திறக்க சொல்லுங்க.
டேய் டேய் நீ நீ வாடா இங்க வெளிய வாடா.
எல்லாமே எல்லாமே வருவாங்க. வாய் தரும் உன் வாய் தாங்காது.
வாயை திறந்துக்கிட்டு இருந்தா சாப்பிடுறதுக்கு வர சொல்றோம்.
சாப்பிடறதுக்கு வாங்கப்பா.
வாங்க சாப்பிடுங்க, வாங்க.
அப்படியா?
வா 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 சாப்பிடுவோம்.
சரி வாங்க போலாம். சரி வாங்க போலாம்.
புறப்படு புறப்படு. போனா
அந்த ஐய பஞ்ச பாண்டவரும்
நம்ம எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற போகுது.
இன்று மாமன் சொன்ன வார்த்தை பிரகாரம் பூண்டோட கைலாசம் அனுப்புற எல்லாத்தையுமே.
ஆமா, இந்த பாண்டவர் வருவாங்களோ மாட்டாங்களோ நினைச்சோம்.
ஆமா
ஆனா நம்ம எழுதுனதெல்லாம் உண்மை என்று நினைத்து தந்திரமா வந்துட்டாங்க.
வந்து விட்டார். தந்திரமா வந்தவர்கள் நான் சும்மா விடுவேனா?
உயிரோடு விடக்கூடாது.
துர்ச்சோதனா, நானே சற்று மதி இழந்தாலும் நீ இழந்து விடாதே.
ம், ஆமா, விடுவனா?
உள்ளார சாப்பிடுறாங்களே அப்படி
நல்லா வயிறார சாப்பிட்டு இருக்கிறாங்க.
வயிறார சாப்பிட்டு அப்படியே கொழுந்து விட்டு எறிட்டு நல்லா
ஏன்னா கடைசி சாப்பாடு இது தானே.
சாப்பிட்டு வருவாங்களா?
நல்லா சாப்பிட்டுட்டோம்.
என்னதான் இருந்தாலும் வீம இருந்தா அதிகமா சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். ஆ ஏன்னா அவன் தான் நமக்கு பங்கு மகையாளிலே முன்ன எதிரி அவன் தான்.
ஆமா, அவன் அவனைத்தான் முன்ன கொளுத்தணும். ஆமா, ஆ ஆமாண்ணா, அரக்குமா மாளிகை தயாரா இருக்குது பாரு.
அவனை விட்டா நம்ம தாங்க மாட்டோம். அதனால என்ன குடிசை கொஞ்சம் சின்னதா இருக்கிற மாதிரி
நெருப்பு குடிசை சின்னதா தான் இருக்கும், அதுல நெருப்பு பட்டா போதும் உடனே குபீர்னு பிடிக்கும்.
ஏப்பா பக்கென்று பத்திக்கும்.
ஆமா.
ஆனா ஒரு யோசனை, பாண்டவர் ஒன்று விட்டு
ம், என்ன? ம்,
அவரவர் இதாசனம் சென்று விடுவார்.
அஸ்தினாபுரம். ஆமா, வாரணமதம் போறம்பாங்க.
ஆனா அவங்கள விடக்கூடாது.
அவங்கள போக விடக்கூடாது.
அவங்க என்ன பண்றாங்கன்னு பாரு பொண்ண.
இன்னும் ஒரு இரவுங்க தங்க வைக்கலாம்.
ஆமா பாரு, இன்னும் மத்திங்கிறாங்க அவங்க சோறு.
முன்ன சாப்பிட்டாங்களான்னு பாக்குறேன். ம், ஏப்பா பாண்டவரு சாப்பிட்டீங்களா?
அம்மா தாயே,
கண்ணே, ஏப்பா
மனமார்ந்த உணவுகளை அறிந்தீரா?
எப்படி உணவு வகை?
நலமுடன் உணவு அருந்தினோம்.
ஆ, பால்
அப்படி இருந்தாலும்
எங்க இன்னும் எல்லாம் அண்ணன் எல்லாம்
பதார்த்தங்கள்.
எங்க அண்ணன் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறான், வருவான்.
இன்னமா
அப்படி நாங்கள் உணவருந்துவதாக இருந்து உணவருந்தி முடித்தாலும் எங்களுக்கு தங்குவதற்கென்று ஒரு இடம் வேண்டும் அல்லவா?
ஆ ஆ, கவலைப்படாது.
அண்ணன் எங்க அண்ணன் பீமா பாத்தியா வந்த?
சரிப்பா,
ஏப்பா சாப்பிட்டீங்களா?
அருமையா சாப்பாடுலாம் சூப்பர்.
சாப்பாடு நிம்மதியா இருந்தது.
ஏன்னா கடைசி கடைசி சாப்பாடு இதுதானே.
கடைசி சாப்பாடு அப்படிதான் இருக்கும்.
ஏய் ஏய் கடைசி சாப்பாடு எங்களுக்கு
ஏ இல்ல அப்படி இல்ல,
தம்பி துரிச்சாதனா?
எதுலயே ஒரு சூழ்ச்சி வச்சே பேசிட்டு இருக்கிறீங்களே.
முதலும் கடைசியுமா இந்த மாதிரி சாப்பாட்டை சாப்பிட்டுருக்கவே முடியாது வாழ்நாள்ல.
ஆகட்டும் அப்பா, நாங்கள் சாதம் பரிமாறி விட்டோம்.
ஏன்னா வாரணாவதம் போகும் முன்பதாக அத்தியமான அங்கத்திலே இருக்கும் வேலையில நீங்கள் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்டோம்.
ம்,
நாம் அனைவற்றும் பேர்களும்
ஆமா.
ரொம்ப நாள்
அதற்கு பிறகு இன்றுதானே சாப்பிட்டுருக்கிறீங்க.
சாப்பிடுறோம்,
ஓ, அத சொல்றீங்களா?
அதான் சொன்னோம் நாங்க, என்ன பொய் சொல்லலையே.
அதனாலதான் அப்படி சொன்னேன்.
சரி, நாங்கள் போய் வரட்டுமா?
சரி சரி, நான்
என்ன
வாங்க செல்லலாம்.
நான் கிளம்புறோம்.
ஏய் அம்மா,
என்ன புறப்படுறீங்க?
என்ன என்னன்னா
வந்தோம், புகுமனை புகுழாவை சந்தித்தோம்,
வந்தா ஏனா வந்தோம் சாப்பிட்டோம்.
வந்தாச்சு.
ஆ போக வேண்டியதுதான்.
இதுக்கு மேல என்ன வேலை?
அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள்.
ம்,
காலை சூரிய சூரியனாகப்பட்ட மாலையிலே மறைந்து விட்டான்.
சரியே.
சூரியன்பா, ஆ வீமசேனா,
ஆ
இரவு நேரம் ஆக போகுது.
நீங்க இப்ப போவாதீங்க, நல்லா இருக்காது.
சரி. ஆ
அதனால உங்களுக்காக தனி மண்டபம் கட்டி வைத்திருக்கிறேன்.
ஆமா.
ஆ ஆ
அந்த தனி மண்டபத்துல இன்று ஓரிரவு மட்டும் தங்கிவிட்டு
ம்,
அட எங்க கிட்ட கட்டி வச்சுக்கிறீங்க?
நான்
ஏப்பா எல்லா உறவினர்களை போல நீங்களும் வந்து சாப்பிட்டுட்டு போனா அதுல என்ன மதிப்பு இருக்குது?
ஆ ஆ
ஆமா
சரி.
நீங்க என்ன இருந்தாலும் எங்க பங்காளிங்க அல்லவா, உங்களை சும்மா லேசில விடுவோமா?
ஆமா,
விடுவோமா
வேற எதுல விடுறோங்கிறீங்க?
வேற எதுல விடுவீங்க?
பீமா?
இன்னைக்கு ஒரு இரவு இங்க தங்கி போகணும்னு விருப்பம்
என்ன உன் தம்பி என்ன விதமா பேசுறான்?
கோபப்பட வேண்டாம் பீமா.
ஆனா அவன் பேசுறதே சரியில்லை.
எங்களுக்கு விருப்பம்.
குண்டக்க மண்டக்க இடையில இடையில பேசுறான்.
பீமா, உன் மீது உள்ள பாசத்தினால் சொல்கிறோம்.
ஏய் கூட
அப்படியா?
ஆமா,
ஜால்ரா போடாத. அதனால
ஆ
ஓரிரவு தங்குங்க,
உங்களை ஒரு நாளைக்கு இங்க தங்க வைக்கணும்.
அப்படியா?
ஆகட்டும் அப்பா.
எங்களை தங்களை வைக்கிறது மட்டும் அல்ல,
ஏன்னா அண்ணா அண்ணா என்னமோ துச்சோதனம் பேசுறது ஒரு விதமாவே பேசுறான்.
விதமாவே இருக்குது.
இல்லப்பா, உங்களை இன்னைக்கு ஒரு நாளைக்கு தங்க வச்சுட்டு காலையில அனுப்பிச்சு விட்டுறலாம்னு
ஆ
அனுப்பிச்சு விடுறோம் நாங்க.
நினைக்கிறேன்.
எங்க வேலையா?
எங்க முச்சு விடுறீங்க?
அட இல்லைங்க, வாரணாவதத்துக்கு அனுப்பலாம் பாக்குறோம்.
வாரணவாதம் வாரணவாதம் அனுப்பிச்சு விட்டுறோம்.
ஏனண்டா
வாரணவாதம் அனுப்பிச்சு விட்டுறோம்பா.
ஓஹோ,
தங்கிட்டீங்கன்னா கா
வாரணாவரத்துல இருந்து நாங்க வரும்போது ஒரு வேடை வேடைச்சு அவங்க அஞ்சு பேரு, அந்த வேடைச்சோட ஆறு பேர் எங்களோட வந்திருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கும் இடம் வேணும்ல.
அவங்களுக்கு என்ன இடமா இல்ல, அங்கேயே படுக்கட்டும்,
அவங்களுக்கு இடமா இல்ல. அஸ்னாபுரத்துல அந்த முனுக்குன்னு கட்டிக்கிற மாளிகை அதுலயே படுக்கட்டும், அவங்களும் போகட்டும்.
அதுலயே படுக்கட்டும்.
எங்க போகட்டும்?
அப்படியா?
இல்ல விடிஞ்சு பாட்டி அவங்க வீட்டுக்கு போகட்டுன்னு,
ஏய்,
எங்க போகட்டுங்கிற?
விடிஞ்சு பாட்டி வீட்டுக்கு போகட்டும்பா.
ஆட விடிஞ்சு பாட்டி வீட்டுக்கு.
முடிஞ்சா போயிருவீங்க.
ஆ, அதனால
சரி அண்ணா,
எங்க போயிடுவோம்?
எல்லாம் உங்களோட இறுதி இருப்பிடம்.
அண்ணா
தர்மநந்தனா,
இவங்க சொல்றத பார்த்தா ஒரு விதமா தெரியுது.
ம்
நம்ம பாதநாமத்துக்கே போலாம்.
ஏ
பாதரா மரத்துக்கா?
பீமா, தர்மா, எதா இருந்தாலும் துரியோதனன் செய்வது நம் நன்மைக்காக தான் செய்கிறான்.
அம்மா நீ செல்லம்மா,
ம்
அவனோட சொல்ல கேட்டு
அம்மா செல்லம்மா, அது குந்திம்மா.
குந்தியம்மா நீ சொல்லுமா.
ஐயோ நீ சொல்லம்மா.
இன்று ஓரிரவு தானே இந்த மாளிகையை தங்கிவிட்டு பொழுது விடுந்தவுடன் நாம் கண்ட கிளம்பி
ஆ
ஆமா, ஒரு இரவு
வரலாம்.
அப்படியா?
தங்குங்க.
இந்த புதுமனையில ஒரு நாள் ஒரு இரவு மட்டும் தங்கியிருந்து விட்டு
ஒரு இரவு சென்றுட்டோம்.
ஆமா.
அந்த வேடர்களும் அவங்க அஞ்சு பேரும் நான் நாங்க ஆறு பேரும் தங்கியிருந்துட்டு ஆ
ஆ நீங்க ஆறு பேரும் ஆ இங்கே தங்கி ஓய்வெடுத்து காலையில விடிஞ்ச உடனே போயிருவீங்க.
கூட துணைக்கு வேணும்னா சுருட்டைன்னு அனுப்பிச்சு விடுறோம், அவனையும் கூட்டிகிட்டே போங்க.
ஆமா
ஐயா அந்த ஆளுகிட்ட அனுப்பிச்சுடு, ஒண்டி மட்டும் வேண்டாம்.
இல்ல இல்ல, அவனை காடு கட்டு போட்டு கூட்டிட்டு வந்து பெரிய பஞ்சம்.
சரி ஆகட்டும். ஏ யாருக்கு ஏன் சேவுகா?
சரி போயிட்டாங்க. யாருக்கு வாங்கடா. ஓய் உலகத்திலே என்றுமே இல்லாதவருடைய பங்காளிகள் வந்திருக்கிறார்.
ஏய் அர்ஜுனுக்கு ஒரு அறை கொடு.
ஏய்
ஏண்டா அரணா அதே கொடுப்ப
ஏண்டா
இந்த அதுல ஒரு அறை கொடுறேன்.
அரை
அரக்கு மாளிகை கட்டி வச்சிருக்க, அதாவது மாளிகை
ஆ ஆ
அரசு மாளிகை சொல்லாத தம்பி.
மாளிகை மாளிகை அரமனை.
ஆ ஆ சரிங்க.
அந்த அரமனையில ஆளுக்கு ஒரு அறை கொடு, எல்லாம் படுத்து தூங்கட்டும்.
ஏய் ஆளுக்கு அரை கொடுக்குறோம்.
இல்ல ஒவ்வொரு அறை தூங்குறது விடுதி.
ஒவ்வொரு அறை தனித்த விடுதி.
ஓஹோ சரி
தனித்தனி விடுதி.
போய் தூங்க,
சரி. அந்த விடுதியில நாங்கள் அனைத்து பேரும்
போய் ஓய்வெடுங்க.
ஓய்வெடுங்க ஓய்வெடுங்க.
தங்கி ஓய்வு எடுத்து தங்கி இருக்கிறோம்.
நீங்க போங்க, நான் விடிஞ்சு வந்து பாக்குறேன்.
ஆ
பீமா முதல்ல நீ தான் தூங்கணும்.
ஆ
ஆமா
ஏன் என்ன தூங்க சொல்ற?
இல்ல எல்லாம் தூங்குறது தானே படுத்து
இல்ல என்னையா முன்ன தூங்க சொல்ற?
ஏன்னா அங்கிருந்து வருகின்ற வேலையில ஐவர்களையும் பாதுகாப்போடு கூட்டிட்டு வந்திருப்பில்ல.
ஆ ஆ ஆ
உடம்பு வசதி
ஓஹோ,
அதுவும் இல்லாம சாப்பிட்டுட்டு நல்லா.
எப்படி தின்ன?
என்ன துரியோதனன் துர்ச்சா துரியோதனோட துர்ச்சோதனன் என்னமோ நம்ம சூழ்ச்சமாவே பேசிட்டு இருக்கிறானே.
ஆ
ஒரு சூழ்ச்சி இல்லப்பா,
தம்பி
ஆ கொஞ்சம் கூட அன்னகர மரியாதை இல்லையே உனக்கு.
சூழ்ச்சியா பேசாத, கண்டுபிடிச்சிருவான் சண்டாளங்க.
எந்த சூழ்ச்சியும் உடம்பெல்லாம் ஒரு ஆயாசமா இருக்கும், நல்லா படுத்து உறங்குங்கன்னு சொல்றோம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா ஆ நாம நடந்து வந்தோம்.
ஆகட்டும்.
போய் படு.
இந்த தனி மாளிகையில நாங்க
அப்படி நாம தங்கி இருக்கிறோம்.
பழகி
படுத்து உறங்கணும்.
ம்
அப்படியா? அண்ணா, அம்மா, தம்பி வரலாம்,
ஆ
அண்ணா வாங்க போலாம்.
போய் படுத்து உறங்க வாங்க போலாம். ஆ
போய் உறங்குங்க போங்க.
தம்பி துர்ச்சோதனா தந்திரமா.
முள்ள முள்ளால எடுக்கணுமா, வைரத்தை வைரத்தால இருக்கணுமா, பகையாளி குடிய உறவாடித்தான் கெடுக்கணுமா.
ஆமா அறுக்கணுமாமா, உறவாடி கெடுக்கணுமாமா. அதனால
நம்ம செய்த உபசரிப்பெல்லாம் உண்மைன்னு நினைச்சு கேடுகட்ட பாண்டவர்கள் அந்த அரக்கு மாளிகையில படுத்து உறங்க போயிருக்கிறாங்க.
உறங்க போயிருக்காங்க.
நல்லா தூங்கட்டும்.
ஒன்றாம் ஜாமம், இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் வேலையில நமது மந்திரி இருக்கிறான் பாத்தியா, புலாசரன்.
ஆமா ஆ ஆ புரோசனன். ம் ம்
அந்த புரோசனன் அனுப்பி அந்த அரக்கு மாலைக்கு தீ வைக்க சொல்ற.
கூண்டோட கைலாசம் போகட்டும்,
அவங்க செத்தாதான் இந்த அஸ்னாமிரதம் துரியோதனை ஆள முடியும்.
செழிப்போடு ஆள முடியும்.
தம்பி துர்ச்சோதனா சீக்கிரமா அவனுக்கு கூட்டிட்டு சொல்றேன்.
போய் கூட்டிட்டு வர்றேன். புரோசன் அழைச்சிட்டு வர்றேன்.
என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு வினாதம்!
ஆமா.
இந்த துரியோதன் துச்சோதனன் அனைவற்று பேர்களும் சொல்வதை பார்த்தால் ஒரு சூட்சகமாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ சரி.
என் தாயாராக விளங்கப்பட்ட குந்தமா தேவியும் என் அண்ணன் தம்பிமார்களும் நான்கு ஐந்து பேர்களும் உறங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
நாம தூங்கிட்டா இங்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சி நடக்குமோ, உயிருக்கே ஆபத்து நேர்ந்துவிடும்.
ஆ நடக்குது. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால நாம தூங்காமல் என் தாய் தந்தைக்கு என் அண்ணமார்களுக்கு நாம காவல் புரிய வேண்டும்.
ஆகட்டும்,
யாரு வருகிறார்களோ பார்ப்போம்.
பார்க்கலாம்.
ஆ
கேளும் பெரியவர்களே,
என்ன வேஷம்? என்ன வேஷம்?
வர்றது வர்றான்னு சொல்லுவாங்க. நீ கும்பிடிக்கு பொம்மை.
ஆ, இப்பொழுது கும்பிடிக்கு பொம்மை சற்று
ஏய், கும்படிக்கு பொம்மையா வருது.
ஏய், என்ன கோயில்ல வேண்டுதல் வைப்பாங்களோ அந்த கும்பிடிக்கு பொம்மையா?
அப்புறம் அவங்க தான் கேட்டா என்ன வேஷம்னு கும்பிடிக்கு பொம்மைன்னாங்க.
சண்டாளா வர்றது கேடுற அவங்கள சொல்லுவாங்க.
என்ன வேஷம்பா?
யாருக்கு?
யாருக்கு?
ஓ சின்ன மரக்காலில ஓ கோதகிரி மலையே உடையாக பிரித்த தேவா என்ன பண்ணிட்டுங்க? தேவானி அரியாய் பம்பாரம் போல வைகுண்டா தேவா நான் பாடிய உண்ணாமத்தின் மேலே ஆ பட்ட மரத்துக்காரனா.